முத்தழகு தனம் வந்து குழந்தைய தூக்கிட்டு போகிறாளா? அப்போ முத்தழகுக்கு ரொம்ப பயமாயிடுது. ஏன் தனம் இது மாதிரி என் குழந்தை சரவணன் மேலேயே உனக்கு கண் இருக்குது, என்னை விட உனக்கு எதுக்கு இவ்வளோ பாசம் இருக்குது? அன்னைக்கு நீ தூக்கிட்டு போகும்போதே நான் ரொம்ப பயந்துட்டேன், ஆனால் திரும்ப திரும்ப ஏன் என் சரவணனையே நீ தூக்கிட்டு போகிற அப்படின்னு சொல்லும்போது தனத்தால் எதுவுமே சொல்ல முடியல. உனக்கு அதுக்கு நிறைய இது இருக்குது, நீ வா டாக்டர் பிரியா கிட்ட வா, அவங்க தான் எல்லா உண்மையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிற. எதுக்கு டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னு, வா உன் வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு தனம் சொல்கிறா. புரியல எனக்கு அப்படின்றா. நீ வா முத்தழகு, உன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை பாரு, நான் சொன்னால் உனக்கு எதுவுமே புரியாது, நான் சொல்லவும் கூடாது அப்படின்ட்டு தனம் முத்தழகை பிரியா கிட்ட கூட்டிகிட்டு போகிறா. இதுக்குள்ளே இங்கே அஞ்சலியும் ரெஜினா அம்மாவும் அந்த மீனாட்சியும் வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க. அவர் அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னம்மா இது எவ்வளோ நாள் குழந்தைய வச்சுட்டு வெளியில் நிற்ப, உள்ளே வா அப்படின்றாரு. முடியாது அப்படிங்கிறாங்க பேச்சியம்மா. என் பையன் வந்து சொல்லாமல் நான் அவங்கள உள்ளே கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு இப்படிலாம் அவர் ஆம்பளையே சரின்னு சொல்கிறாரு, உங்களுக்கு பெண்ணு பெண்ணாக இருந்து உங்களுக்கு இவ்வளோ கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, குழந்தைய வச்சுக்கிட்டு அவள் எவ்வளோ நாழி வெளியில் நிற்பா அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. அப்போது இவன் வந்துடுறான், பூமி வந்துடுறான். பூமி வந்து எப்போவுமே அவள் வெளியில் உள்ளே வரக்கூடாது, எனக்கு இவளுக்கும் அஞ்சலிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, அதுக்காக அவங்க அப்படியே வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்கிறேன். என்னடா சொல்கிற? ஆமாம்மா அவங்கள நான் டைவர்ஸ் பண்ணிட போகிறேன், டைவர்ஸ் நோட்டீஸை எடுத்து அவகிட்ட கொடுக்குறான். அதை கொடுத்த உடனே அஞ்சலிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஆனால் சொல்கிறா, ஆனால் இவ வந்து பேச்சியம்மாள் வந்து மீனாட்சி மட்டும் தூக்குறா. மீனாட்சியை தூக்கும்போது மீனாட்சியை நான் தூக்கிப்பேன், ஏன்னா எனக்கு அவ வயிற்றுல இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிடுச்சு இவ தான் நம்மள ஊர் வாரிசு, எனக்கு பிறகு இவ தான் இந்த ஊருக்கு வாரிசு, அதுக்காக மீனாட்சி எனக்கு வேணும் அப்படின்றா. அம்மா நீ மீனாட்சியை தூக்குனீன்னா அவன் முத்தழகும் இவளும் உள்ளே வந்துருவா, அஞ்சலி உள்ளே வந்துருவா, அவங்க அம்மாவும் உள்ளே வந்துருவாங்க, வேண்டாமா மீனாட்சி வேண்டாம் அப்படின்றா. முடியாது எனக்கு மீனாட்சி வேணும். ஏன் கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னால் கூட அப்பா கிட்டேயாவது அம்மா கிட்டேயாவது குழந்தை இருக்கலாம் இல்லை, அதுக்காக மீனாட்சியை நான் தூக்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் பூமி விட மாட்டேங்கிறான். வேண்டாம் இவங்க மூணு பேருமே வெளியில் போகட்டும், நம்மளுக்கு மீனாட்சி கூட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவள் விட மாட்டேங்கிறான், சொர்ணமும் விட மாட்டேங்கிறா, இவங்களும் விட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்றது அவங்க மனசுக்குள்ளேயே, நான் மனசுக்குள்ளேயே இருந்தே மீனாட்சி தாண்டா என்னுடைய வாரிசு நினச்சிட்டு இருக்கிறேன், அதுக்காக என்னால் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரெஜினா சொல்கிறாங்க, கோர்ட்லேயே இவ்வளோ தீர்ப்பு வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி எங்களை உள்ளே விடாமல் இருப்பீங்க? கோர்ட்டில் என்ன என் தெய்வமே தீர்ப்பு கொடுத்தா கூட நான் உள்ளே விட மாட்டேன் ஏன்னா எனக்கு தெரியும் நான் ஒரு நாள் கூட அஞ்சலியோட வாழலை அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். சொல்லும்போது நான் இதில் கையெழுத்து போட மாட்டேன், நீ கையெழுத்து போட்டினாலும் சரி போடலனாலும் சரி நான் எனக்கு டைவர்ஸ் தான் அப்படின்ட்டு அவன் பூமி சொல்லிட்டு போயிடுறான். இவங்க வெளியிலேயே நிற்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே இதை கட் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. தனம் அவசர அவசரமாக வர டாக்டர் ரொம்ப கில்ட்டி ஃபீலிங்ஸாக உட்காந்துட்ருக்காங்க. தனம் வந்த உடனே பின்னாடியே முத்தழகும் வரும்போது தனம் அவங்க பிரியா டாக்டர் எழுந்துக்கிறாங்க. எழுந்துக்கிட்டு அவங்களால என்ன பதிலும் சொல்ல முடியாது. டாக்டர் என்னவோ இவ இவ சொல்கிறாளே, என்ன டாக்டர் என்ன நடந்துச்சு அப்படின்னு இவ கேட்குறா. டாக்டருக்கு அப்படியே நெஞ்சு வலிக்குது, மாத்திரை போட்டுக்கிட்டு தண்ணி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வெளியில் வராங்க. நீ ஒரு நாள் கோர்ட்டில் மயங்கி விழுந்திய ஞாபகம் இருக்குதா முத்தழகு? ஆமாம், நானும் மயங்கி விழுந்தேன், அஞ்சலி மயங்கி விழுந்தா. ஆமாம், ரெண்டு பேரையும் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டாந்து சேர்த்தாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து இருபது வருஷமாக உருவாக்கின இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய களங்கம் நடந்துடுச்சு. அன்னைக்கு அன்னைக்கு நடந்த களங்கம்தான் அது. அதில் ரெண்டு பேருமே மிஸ்ஸஸ் பூமிநாதன் போட்டிருந்தாங்க. அப்போ ஒருத்தர் தான் கன்சீவாக இருந்தாங்க. அந்த ஒருத்தர் நீ தான் முத்தழகு, அவ கன்சீவே கிடையாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாம், அவ கன்சீவ் கிடையாது, நீ மட்டும்தான் கன்சீவ் ஆயிருந்த, அதுக்காக அது அதில் இருந்து தான் இந்த நாடகம் தொடங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு டாக்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் இவ சத்தியம் பண்ணுறா, நான் உங்களை காப்பாற்றுவேன் டாக்டர், என்ன இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க அப்படின்ட்டு முத்தழகு சொல்கிறா. இப்போ டாக்டர் இன்னும் உண்மையை சொல்லணும்.